ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டிஎன்பிஎஸ்சி டெக்னிக்கல் எக்ஸாமுக்கு பார்த்தீங்கன்னா ஸோ நிறைய மேக்ஸ் வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் வந்து பாருங்கள், நம்ம இது பார்க்கக்கூடிய ஸோ வீடியோடைய நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ பதினெட்டு. இதுக்கு முன்னாடி பதினேழு வீடியோஸ் வந்து நம்ம போட்டிருக்கோம். போய் பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு வாங்க, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா டெக்னிக்கல் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ ஜென்ரல் ஸ்டடீஸில் இருக்கக்கூடிய அந்த மேக்ஸ் வந்து twenty five out of twenty five நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுடைய ஜிஎஸ் பார்ட்டில் இருக்கக்கூடிய ஸோ ஸ்கோரிங்கை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதில் பாருங்கள், ஸோ ஃபஸ்ட் கொஷின் வந்து என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ஸோ ஃபஸ்ட்டு கொஷின் என்ன இருக்குன்னா, in a certain code language பீட்ன்றதை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி எழுதியிருக்காங்கன்னா so Y V Z G அப்படி எழுதியிருக்காங்க. Then what will be the code? So இப்படி இருக்கிறது எப்படி எழுதியிருப்பாங்க கேட்குறாங்க. ஸோ எம்ஐஎல்டின்றதை வந்து எப்படி எழுதியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி கொஷின் வந்து நம்ம சால்வ் பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன பண்ணால், ஸோ போன உடனே ஸோ என்ன பண்ணிக்கலாம்னா நீங்கள் ஏபிசிடி வந்து எழுதி வச்சுறது ரொம்ப ரொம்ப பெட்டராக இருக்கும். ஏன்னா நம்ம அந்த ஏபிசிடி எழுதும்போது ஸோ தடுமாற்றம் எழுதும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதான் என்ன பண்ணுறேன், நான் ஃபஸ்ட்டு ஏபிசிடி எழுதுறேன். இந்த மாதிரி கொஷின் வந்து ஏபிசிடி எழுதாமல் ஸோ சால்வ் பண்ணுறதுக்கு கஷ்டம். அதனால் எழுதிடுறேன் A B C D E F G H I J K L M N O P Q R S T U V W X Y Z. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி எழுதியாச்சு. ஃபஸ்ட்டு நம்ம ஏபிசிடி எழுதிட்டோம். இப்போ ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்கன்ற நம்பரை பார்க்கலாம். இங்கே பீட்ன்றதை என்னவா எழுதியிருக்காங்க அப்படின்னா ஸோ இந்த மாதிரி எழுதியிருக்காங்க. சரிங்களா? ஒய்வி ஜெட் ஜி. அப்போ ஃபஸ்ட்டு பின்றது பார்த்தீங்கன்னா நான் இங்கே மார்க் பண்ணுறேன். ஸோ பி இ ஏ, இங்கே பாருங்கள் பிஇ, இங்கே அப்போ பார்க்கணும். சரிங்களா? பிஇ ஏன்னா வந்து ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கண்டினியூட்டியாக போகாமல் என்ன ஆகுது, ஸோ சடனாக வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பிஃபோராக வர்றதுனால நம்ம ஒவ்வொரு எழுத்து பார்த்துக்கலாம். சரிங்களா? ஸோ பின்றது பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இங்கே செகண்ட் லெட்டராக இருக்குது. சரிங்களா? பி வந்து செகண்ட் லெட்டராக இருக்குது. அப்போது இந்த ஒய் வந்து பார்த்தீங்கன்னா கடைசிலேருந்து இங்கே பாருங்கள் ரெண்டாவது எழுத்தாக இருக்குது. சரிங்களா? அதாவது ஃபஸ்ட்லேருந்து ஒரு எழுத்தும் ஸோ லாஸ்ட்லேருந்து ஒரு எழுத்தும் அந்த மாதிரி ஒரு கான்செப்டை வந்து ஸோ இது மிங்கிள் பண்ணிருக்க மாதிரி தெரியுது. ஸோ அப்போது அந்த மாதிரி எழுதுனாங்கன்னா இந்த இடத்துல வந்து பாருங்கள், ஸோ எம், சரிங்களா? எம் உடைய பொசிஷன் வந்து பாருங்கள் எங்கே இருக்குது, இங்கே இருக்குது. எம் உடைய ஸோ பொசிஷன் பிளேஸ் வந்து தெரியணும். சரிங்களா? எப்பயுமே அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் ஜிஹெச், இது ஐ. ஸோ ஐயோடைய பொசிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஒன்பது வரும். இது ஒன்பது, இது பத்து, இது பதினொன்று, பன்னிரெண்டு. எம்ன்றது பார்த்தீங்கன்னா ஸோ பதிமூணாவது பிளேஸில் இருக்குது. சரிங்களா? பதிமூணாவது பிளேஸில் இருக்குது.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த பக்கம்லேருந்து, சரிங்களா, இந்த ஆர்டர்லேருந்து வரும்போது உங்களுக்கு பதிமூணாவது பிளேஸில் வந்து என்னவா இருக்குன்னா ஸோ கண்டிப்பாக என்ன தான் இருக்கும். ஏன்னா என்ன வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணாவது பிளேஸ், சரிங்களா? ஸோ அப்போது நம்மளுடைய ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக என்ன தான் வரும். அப்போ இந்த இடத்துல ஓ வந்திருக்கு, இந்த இடத்துல ஓ வந்திருக்கு, இந்த இடத்துல என்ன வந்திருக்கு, இந்த இடத்துல என்ன வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக அது வராது, இது இந்த ரெண்டு ஆப்ஷனும் வராது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஸோ ஈஸியாக நம்ம என்ன பண்ணலாம், ஸோ இந்த ரெண்டு ஆப்ஷன் வந்து வராதுன்னு சொல்லிட்டு நம்ம டேட்டா ஒமிட் பண்ணிடலாம். அடுத்த பிளேஸை பாருங்க. ஸோ இதில் ரெண்டுத்துல எதுனா ஒன்று தான் வரும், சரிங்களா? அந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாம். இப்போ அடுத்துல வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இ யூஸ் பண்ணிக்கிறாங்க, சரிங்களா? ஈன்றது பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த்து பிளேஸில் இருக்குது, சரிங்களா? ஈன்றது பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த்து பிளேஸில் இருக்குது. அப்போ அந்த ஈக்கு வந்து பார்த்தீங்கன்னா வியை பாருங்க. ஸோ we வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குது? ஸோ இங்கேருந்து பார்க்கும்போது one two three four five, இதுவும் ஃபிஃப்த்து பிளேஸில் இருக்குது. அப்போ பிளேஸோடைய ஆர்டர் தான், சரிங்களா? அப்போ இங்கே பார்க்கும்போது செகண்ட் லெட்ரு இங்கே ஐ, சரிங்களா? ஐ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தேன். ஸோ ஒன்பதாவது இடத்துல வந்து ஐ வந்திருக்கனால கடைசியிலேருந்து நம்ம ஐயக்க ஒன்பதாவது இடத்துல இங்கே வந்து பார்க்கணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது. ஸோ நைன்த் பிளேஸில் வந்து என்ன இருக்குது? ஆறு வந்திருக்கு. அப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தோன்னா ஆறு வந்து செகண்ட் பிளேஸில் வந்து இருக்கிறதுனால இதுதான் ஆன்சர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸோ நூறு சதவீதம் நம்ம சொல்லிடலாம், சரிங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம நேரத்தை வந்து கருதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ டைம் வந்து ரொம்ப ரொம்ப நம்ம யூஸ் பண்ணணும், பர்ஃபெக்டாக யூஸ் பண்ணணும். அப்படின்னா எதுனா ஒரு ரெண்டு இடத்துல நம்ம கோடிங் மட்டும் கண்டுபிடிச்சா போதும், நம்ம ஃபுல்லாக கண்டுபிடிக்க வேண்டிய அவசியமே கிடையாது, சரிங்களா? ஏன்னா நம்மளுக்கு வந்து ரெண்டாவது இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஆறுன்னு வந்துடுச்சு, சரிங்களா? இன்கேஸ் வந்து இந்த இடத்துலையும் ஆர் அப்படின்னு வந்திருந்தா தான் நம்ம என்ன பண்ணணும், ஸோ தேர்ட் லெட்டருக்கு போகணும். அதனால வந்து முடிஞ்ச அளவுக்கு டைம் வந்து எவ்வளோ சீக்கிரமாக உங்களுக்கு வந்து எஃபெக்டிவாக நீங்கள் அப்ளை பண்ண முடியுமோ அந்த மாதிரி அப்ளை பண்ணிங்க. ஸோ அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டியில் என்ஆர்ஓடபிள்யூ தான் ஆன்சர், இந்த கேள்விக்கான ஆன்சர், சரிங்களா? ஸோ அடுத்த கொஷின்ஸ் பாருங்க என்ன இருக்கு கவனிங்க. இந்த இடத்துல வந்து என்ன கொஷின்னா, so if the circumference of a conical wooden piece is so four eight four, then find its so volume when it height வந்து பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துறாங்க, so one nought five centimetre சொல்லிக்கிறாங்க. அதாவது நானூற்றி எண்பத்தி நாலு சென்டிமீட்டர் சுற்றளவுள்ள ஒரு மரக்கூம்பினுடைய உயரம் ஸோ நூற்றி அஞ்சு சென்டிமீட்டர் எனில் கூம்பினுடைய கன அளவு வந்து கேட்குறாங்க, சரிங்களா? கூம்பினுடைய கன அளவு அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு உட்டு வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அந்த உட்டுடைய ஸோ சர்க்கம்ஃபரன்ஸ், சர்க்கம்ஃபரன்ஸ் என்ன சொல்லுவாங்க, ஸோ சுற்றளவுன்னு சொல்லுவாங்க. அந்த சர்க்கம்ஃபரன்ஸோடைய வேல்யூ கொடுத்துறாங்க. அது கொடுத்துட்டு அதோட நம்ம என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா கவனிங்க, அந்த கூம்பினுடைய கூம்பினுடைய ஸோ கன அளவு கண்டுபிடிக்கணும், சரிங்களா? கன அளவு கண்டுபிடிக்கணும். ஸோ அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ கூம்பினுடைய கன அளவுக்கான ஃபார்முலாஸ் வந்து பார்த்தோம்னா நம்மளுக்கே தெரியும். ஸோ ஒன்று பை மூணு ஃபைவ் ஆர் ஸ்கொயர் ஹெச், இதுதான் ஃபார்முலாஸ், சரிங்களா? கூம்பினுடைய கன அளவு ஃபார்முலாஸ். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கவனிங்க, நானூற்றி எண்பத்தி நாலு சென்டிமீட்டர் சுற்றளவு சொல்லிக்கிறாங்க, சரிங்களா? அப்போ கூம்பினுடைய ஸோ சர்க்கம்ஃபரன்ஸ் வந்து என்ன ஃபார்முலாஸ் அது நல்லா தெரிஞ்சுக்கணும் உங்களுக்கு, சரிங்களா? அதுக்கான ஃபார்முலாஸ் வந்து பார்த்தீங்கன்னா டூ ஃபைவ் ஆர், சரிங்களா? அது டூ ஃபைவ் ஆர். இந்த டூ ஃபைவ் ஆர் வந்து எதுக்கு ஈக்குவல் அப்படின்னு நம்ம இங்கே கன்சிடர் பண்ணிக்கணும்னா, நானூற்றி எண்பத்தி நாலு, சரிங்களா? என்னது நானூற்றி எண்பத்தி நாலுக்கு வந்து பார்த்தோன்னா ஈக்குவல். அப்போ இந்த இடத்துல நானூற்றி எண்பத்தி நாலு நான் போட்டுடுறேன், சரிங்களா? இப்போ இதுல நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்னா ஸோ ரேடியஸ் கண்டுபிடிக்கணும். என்ன ரேடியஸ் கண்டுபிடிக்கணும்? ஏன் சார் வந்து ரேடியஸ் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இந்த இடத்துல உயரம் கொடுத்துட்டாங்க. என்னது உயரம் கொடுத்துட்டாங்க. அப்போ நம்ம இந்த இடத்துல ஸோ ஹெச் இருக்கு, அப்போ ஆர் கண்டுபிடிக்கணும். ஏன்னா ஆர் வந்து நமக்கு டிமாண்டாக இருக்கு அந்த இடத்துல, சரிங்களா? அப்போ ஆர் கண்டுபிடிக்கிறது நம்ம இந்த இடத்துல நம்ம எடுத்துகிட்டு போகணும். அப்போ எல்லா ஆன்சருடைய ஆன்சர் சப்ஸ்டியூட் பண்ணுங்க. ஸோ ஃபைவோட answer two into so twenty two divide by seven, ஃபைவோட answer. R கண்டுபிடிக்கணும், அதில் ஆர் வச்சுட்டு ஸோ ஃபோர் எயிட் ஃபோர் இப்படி எடுத்துக்கலாம், சரிங்களா? நானூற்றி எண்பத்தி நாலுன்னு எடுத்துக்கலாம். இப்போ இங்கே வந்து பாருங்க. ஸோ இது ரெண்டுத்தையும் நம்ம மல்டிப்ளை பண்ணால் நாற்பத்தி நாலு வரும், சரிங்களா? இருபத்தி ரெண்டு இன்ட்டு ரெண்டு பண்ணும்போது நம்மளுக்கு என்ன வரும்? ஸோ நாற்பத்தி நாலுன்னு வரும். அப்போ இந்த நாற்பத்தி நாலை வந்து பார்த்தோன்னா நம்ம இதோட நம்ம சால்வ் பண்ணும்போது நம்மளுக்கு என்ன வரும்னா இது வந்து பார்த்தோன்னா நாற்பத்தி நாலுனா ஸோ ஒரு டைம்ஸ் வரும். அப்போ மீதி வந்து நாலு இருக்குது. ஸோ உங்களுக்கு நாலில் ஒன் டைம்ஸ் வரும், சரிங்களா? நாற்பத்தி நாலு வரும், அந்த மாதிரி வரும். அப்போது இந்த இடத்துல வந்து இது கிராஸ் மல்டிப்ளை ஆனால் ஏன்னா ஆர் ஈக்குவல் டு அங்கே பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ ஆர் ஈக்குவல் டு இங்கே லெவன் இருக்குது. ஸோ லெவனோட இங்கே ஒரு செவன் வந்து டினாமினேட்டர் இருக்கிறதுனால ஸோ டினாமினேட்டர் வந்து ஈக்குவல் டு ஆப்போசிட்டாக போகும்போது ஸோ மல்டிபிள் ஆகும். அந்த மல்டிபிள் ஆகும்போது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு என்ன ஆகும்? So R equal to seventy seven அப்படின்னு வரும். ஸோ எழுபத்தி ஏழு, சரிங்களா? அப்போ நம்ம ஆர்எம் வந்து கண்டுபிடிச்சிட்டோம் எழுபத்தி ஏழுன்னு. அப்போ அந்த கூம்பினுடைய கன அளவு கண்டுபிடிக்கிறதுக்கு ஸோ ஃபார்முலாஸ் வந்து பார்த்தீங்கன்னா one by three pi r square H. இந்த one by three pi r square ஹெச்சில் வந்து நம்ம என்ன பண்ணோம்? ஸோ சப்ஸ்டியூட் பண்ணோம். அப்போ சப்ஸ்டியூட் பண்ணும்போது இப்போ நம்ம கண்டுபிடிச்சிருந்தோம் ஆரோட வேல்யூ. ஸோ சால்வ் பண்ணுங்க. ஒன்று பை மூணு, ஃபைவோட ஆன்சர் இருபத்தி ரெண்டு பை ஏழு, ஆர்எம் ஆர்எம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன கிடைக்குதுன்னா ஸோ எழுபத்தி ஏழுன்னு கிடைச்சிருக்கு. அப்போது எழுபத்தி ஏழுன்ட்டு எழுபத்தி ஏழு ஆறு வந்து இங்கே டூ டைம்ஸ் வந்து பார்த்தோன்னா ஸோ அங்கே ஸ்கொயர் எழுதணும், அதுக்காக எழுதியிருக்கேன். அடுத்து வந்து பார்த்தோன்னா ஹெச்சோட ஆன்சர் வந்து பார்த்தோன்னா நூற்றி அஞ்சு அப்படின்னு கொடுத்துறாங்க, சரிங்களா? ஸோ இதெல்லாம் கொடுத்துறாங்க. இப்போ ஃபர்தராக சால்வ் பண்ணுங்கள். ஸோ கேன்சலேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். கேன்சலேஷன் வந்து நீங்கள் ஃபாஸ்ட்டாக பண்ணுற பேரில் வந்து ஸோ குயிக்காக பண்ணி நீங்கள் கேன்சலேஷன் தப்பாக பண்ணிங்கன்னா ஸோ டோட்டலி ட்ராபேக் ஆகிடும். அதை முடிஞ்ச அளவுக்கு ஸோ பொறுமையாக ஸோ ஸ்பீடாகவும் பண்ணணும், அட் the same time பொறுமையாகவும் பண்ணணும், ஸோ தப்பு இல்லாமல் பண்ணணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம், அதுக்காக சொல்லிக்கிறேன். அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா மூணாள் கேன்சல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன இருக்குன்னா வந்து மூணு முறை, ஸோ மீதி ஒன்று வரும். ஸோ பதினஞ்சு, ஸோ முப்பத்தஞ்சு டைம்ஸ் வருவாங்க, சரிங்களா? ஸோ தேர்ட்டி ஃபைவ் டைம்ஸ் வரும் த்ரீ டேபிள் கேன்சல் பண்ணனால. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே செவன் இருக்குது. செவன் வந்து கேன்சல் பண்ணனால இதில் பார்த்தீங்கன்னா லெவன் டைம்ஸ் வரும். என்ன வரும்? ஸோ லெவன் டைம்ஸ் வரும். அப்போ ஃபர்தராக இருக்கக்கூடிய ஈக்குவேஷன், சரிங்களா? ஃபர்தராக இருக்கக்கூடிய ஈக்குவேஷன்ஸ் நம்ம என்ன பண்ணோம்? ஸோ மல்டிப்ளை பண்ணோம். அப்போ மல்டிப்ளை பண்ணால் என்ன வரும் பாருங்கள். So twenty two into so eleven இருக்கக்கூடிய நம்பர்ஸ் எல்லாமே எழுதிடலாம். Twenty two into லெவன், அடுத்து செவன்ட்டி செவன், அடுத்து தேர்ட்டி ஃபைவ். சரிங்களா? ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மல்டிப்ளிகேஷன் கொஞ்சம் ஹெவியாக இருக்குது. அதை நம்ம பொறுமையாக நம்ம பண்ணால் தான் ஸோ ஆன்சர் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம், ஸோ இது இதையும் மல்டிப்ளை பண்ணிடலாம். ஸோ இருபத்தி ரெண்டு இன்ட்டு லெவன் பண்ணால் நம்மளுக்கு என்ன வரும்? ஸோ ஒன்னால் பண்ணும்போது ஸோ சேமாக தான் வரும், டுவெண்ட்டி டூ தான் வரும். அதெல்லாம் நம்ம இப்படியே போட்டுக்கலாம். So twenty two again twenty two. அப்போ இதை சால்வ் பண்ணால் நம்மளுக்கு டூ ஃபோர் டூன்னு வரும். ஸோ மல்டிப்ளிகேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ மல்டிப்ளிகேஷன் ராங் இல்லாமல் பண்ணணும். அதுதான் அந்த கொஷினுடைய ஆன்சர். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா so seventy seven into thirty five. சரிங்களா? அது நம்ம மல்டிப்ளை பண்ணணும். அது பாருங்கள் என்ன வரும் பாருங்கள், seventy seven into so thirty five. இதை சால்வ் பண்ணால் five seven are so thirty ஃபைவ்க்கு ஃபைவ். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மூணு இருக்கும். ஸோ ஏழு முப்பத்தஞ்சு, ஸோ மேலே ஒரு மூணு இருக்குது, முப்பத்தி எட்டு. திரும்ப மூணால் பண்ணும்போது மூணு ஏழு இருபத்தொன்று ஒன்று, மீதி ரெண்டு. அடுத்து மூணு ஏழு இருபத்தி ஒன்று இருபத்தி மூணு. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வரும். ஃபர்தராக சால்வ் பண்ணால் டூ சிக்ஸ் நைன் ஃபைவ் அப்படின்னு வரும். சரிங்களா? டூ சிக்ஸ் நைன் ஃபைவ்னு வரும். இப்போது நமக்கு இதோடைய ஆன்சர் கிடச்சிருச்சு. அடுத்துக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இதனுடைய ஆன்சர் கிடச்சிருச்சு. சரிங்களா? டூ ஃபோர் டூ. இது ரெண்டுத்தையும் நம்ம மல்டிப்ளை பண்ணால் ஆன்சர் வந்து நம்மளுக்கு ஃபைனலாக கிடச்சிரும். அப்போ two six two six nine five into two six nine five into இங்கே பார்த்தீங்கன்னா டூ ஃபோர் டூ இருக்குது. சரிங்களா? டூ ஃபோர் டூ இருக்குது. ஸோ இந்த இடத்துல ஆல்ரெடி சொல்லிட்டேன், இந்த இடத்துல மல்டிப்ளிகேஷன் தான் கொஞ்சம் ஹெவியாக இருக்குது. மற்றபடி ஸோ சம்மால ஈஸி தான். சரிங்களா? ஸோ கேன்சலேஷன் தான் கொஞ்சம் நல்லா பண்ணணும். இப்போ பாருங்கள் என்னென்ன கேன்சல் ஆகும். ஃபஸ்ட்டு ஸோ சாரி என்னென்ன கேன்சல் ஆகும் சொல்லிட்டு பாருங்க. ஸோ மல்டிப்ளை பண்ணணும். சரிங்களா? மல்டிப்ளை பண்ணும்போது என்ன பாருங்கள், ஃபைவ் டூ சார் டென்னு. ஸோ டென்னுக்கு ஜீரோ, மீதி ஒன்று. So two nine are eighteen, eighteen plus one வந்து பார்த்தோன்னா நைன்டீன், அப்போது நைன் வந்துடும், மீதி ஒன்று. டூ சிக்ஸ் ஆர் வந்து பார்த்தோன்னா so twelve, twelve plus ஒன்று பார்த்தோன்னா நமக்கு தேர்ட்டின் கிடைக்கும். சரிங்களா? என்ன கிடைக்கும்? ஸோ தேர்ட்டின் கிடைக்கும். மீதி ஒன்று பாருங்கள். So two two are four, four plus ஒன்று ஃபைவ் இப்படி கிடைக்கும். அடுத்து ஃபோரால் மல்டிப்ளை பண்ணும்போது சரிங்களா என்ன வரும் பாருங்கள், four five are twenty. So அப்போ ஜீரோ வரும், மீதி டூ வரும். அடுத்து four nine are so thirty six, thirty எயிட்டுக்கு எயிட்டு, மீதி த்ரீ. அடுத்து four six are twenty four, twenty four plus three வந்து பார்த்தோன்னா டுவெண்ட்டி செவனுக்கு டூ இருக்கும், அதான் செவன் போட்டாச்சு. அடுத்து four two are eight, eight plus two டென்னு. சரி, இந்த மாதிரி வந்துச்சு. சரிங்களா? ஸோ நல்லா கவனிக்கணும். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தோன்னா ஸோ மிஸ்டேக் பண்ணால் ஸோ டெஃபினட்டாக பார்த்தோன்னா ஸோ ஆன்சர் வந்து கொலாப்ஸ் ஆகிடும். ஸோ பொறுமையாக பண்ணுங்கள், அட் the same time கரெக்டாகவும் பண்ணுங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டூ. ஸோ டூக்கு வந்து நம்ம ஆல்ரெடி முன்னாடி தான் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த ஆன்சர் அப்படியே எழுதிடலாம். So five three nine zero இப்படி எழுதிடலாம். ஸோ ஃபர்தராக நம்ம இதை வந்து ஆட் பண்ணால் என்ன வரும் பாருங்கள், ஜீரோ, அடுத்து நைன், அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெவன், ஸோ மீதி ஒன்று, ஸோ ஆறு பத்து பதினஞ்சு இருபத்தி ரெண்டு ரெண்டு, மீதி ரெண்டு, ஸோ அஞ்சு ஆறு. சரிங்களா? Six five two one nine ஜீரோன்னு வரணும் ஆன்சர். சரிங்களா? Six five two one nine zero. இங்கே பாருங்கள், six five two one nine zero வந்திருக்கா? ஸோ இதுதான் ஆன்சர். எப்பவுமே கேன்சலேஷன் பண்ணும்போது இல்லை மல்டிப்ளை பண்ணும்போது கொஞ்சம் ரொம்ப பொறுமையாக பண்ணணும். நீங்கள் அவசர அவசரமாக பண்ணும்போது ஸோ மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை உண்டாக்கும். அதனால் பொறுமையாக பண்ணுங்கள். அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தோன்னா ஆறாயிரத்து அதாவது அறுபத்தி அதாவது ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூறு, சரிங்களா? Six lakh fifty two thousand one ninety centimetre கியூப்ன்றது அந்த கூம்பினுடைய ஸோ கன அளவாக நம்மளுக்கு கிடைச்சிருக்கு, சரிங்களா? ஸோ அடுத்த கொஷின்ஸ் பாருங்க, கவனிங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்க கொஷின்னா, ratio of the volume of the two cone என்ன இருக்குன்னா so two ratio so nine சொல்லியிருக்காங்க. Find the ratio of their radii if the height, சரிங்களா? If the height of the first cone is half of half of the height second cone அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? கொஷினை தமிழில் பாருங்க என்ன இருக்கு. இரு கூம்பினுடைய கன அளவுகளுடைய விகிதம் ரெண்டு ரேஷியோ ஒன்பது, சரிங்களா? டூ ரேஷியோ ஒன்பது சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த முதல் கூம்பின், சரிங்களா, முதல் கூம்பின் உயரமானது, சரிங்களா, முதல் கூம்பினுடைய உயரமானது, அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கோனுடைய ஹைட்டை தான் இங்கே என்ன பண்ணுறாங்க, ஸோ ரெப்ரசன்ட் பண்ணுறாங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா? அப்போ ஃபர்ஸ்ட் கோனுடைய ஹைட்டை வந்து ரெப்ரசன்ட் பண்ணனால முதல் கூம்பினுடைய உயரமானது உயரமானது இரண்டாம் கூம்பின் உயரத்தில் பாதி இருக்கும், இரண்டாம் கூம்பினுடைய உயரத்தில் பாதி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இங்க பாருங்க, height of the first cone is half of the height of the second cone அப்படின்னு சொல்லிட்டாங்க, சரிங்களா? அப்படி இருக்கும்போது அப்போ H two divide by two அந்த ஈக்குவேஷனுக்கு இதுதான் மீனிங். இது நல்லா புரிஞ்சுக்கணும் இந்த இடத்துல, சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸோ கூம்பினுடைய கன அளவு சொல்லிக்கிறாங்க. அப்போ கூம்பினுடைய கன அளவு ஃபார்முலாஸ் வந்து பார்த்தீங்கன்னா so one by three one by three pi r square H ratio one by three pi r square H. இப்போது அதனுடைய கன அளவுடைய விகிதம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டு ரேஷியோ ஒன்பது சொல்லிக்கிறாங்க. அப்போ டூ ரேஷியோ ஒன்பது அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம், சரிங்களா? டூ ரேஷியோ ஒன்பது நம்ம வச்சுக்கலாம் இப்படி, சரிங்களா? ஸோ இப்படி இருக்குது. இப்போ வந்து பார்த்தோன்னா நம்ம என்ன பண்ணணும்னா so one by three one by three cancel, சரிங்களா? எனக்கு காமனாக இருக்குது, நம்ம கேன்சல் பண்ணலாம். ரேஷியோ இருக்கும்போது என்ன பண்ணலாம், ஸோ காமனாக இருந்தால் நம்ம கேன்சலேஷன் பண்ணலாம், அதுக்காக சொல்லிக்கிறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஃபைவும் ஃபைவும் கேன்சல், ஃபைவும் ஃபைவ் என்ன பண்ணலாம், ஸோ கேன்சல் பண்ணலாம், காமனாக இருக்குது. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தா ஆறு ஆறு காமனாக இருக்குது, ஹெச் ஹெச் காமனாக இருக்குது, கேன்சல் பண்ணிடலாமான்னா கேன்சல் பண்ணக்கூடாது. ஏன்னா அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா radius one radius two height one height டூன்னு நம்ம ரெப்ரசன்ட் பண்ணோம். இது வந்து ரேடியஸ் ஒன், இது ஹைட் ஒன், இது ரேடியஸ் டூ, இது ஹைட் டூ, இப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே டூ பை நைன் இருக்குல்ல, அது டூ ரேஷியோ நைனு நான் டூ பை நைன் எழுதிக்கிறேன், இந்த மாதிரி எழுதிக்கலாம். ஸோ தப்பு கிடையாது, ரேஷியோவை ஸோ ஃப்ராக்ஷனை எழுத முடியும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஹெச் ஒன்னான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா அதான் ஆர் ஒன் ஸ்கொயரு. ஹெச் ஒன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எப்படி இருக்குன்னா H one is equal to H two divide by டூன்னு இருக்குது. இதை வந்து நான் என்ன பண்ண போகிறேன்? ஸோ ரீப்ளேஸ் பண்ண போகிறேன், சரிங்களா? ஒரு சின்ன ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண போகிறேன். ஸோ என்ன பண்ண போகிறேன், இந்த இருக்கக்கூடிய இங்கே இதை வந்து ஸோ இந்த பக்கம் மல்டிப்ளை பண்ண போகிறேன். அப்போ two H one two H one is equal to H டூன்னு எழுதலாம், சரிங்களா? So two H one is equal to H டூன்னு எழுதலாம். ஏன் எழுதுறேன் அப்படின்னா ஒரு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி இந்த வேல்யூஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சப்ஸ்டியூட் பண்ண போகிறேன், சரிங்களா? ஹெச் ஒன்னுக்கு வந்து இங்கே ஃப்ராக்ஷனாக சப்ஸ்டியூட் பண்ண இங்கே கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகிற மாதிரி இருக்கிறனால அதனால நான் என்ன பண்ணேன், ஸோ இதை வந்து இப்படி மாற்றி எழுதிக்கிறேன், அதெல்லாம் தப்பு கிடையாது. அப்போ பாருங்க, two H one equal to H two. அப்போ ஹெச் டூ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணோம், டூ ஹெச் ஒன் பண்ணணும். அப்போ ஹெச் ஒனுக்கு வந்து ஹெச் ஒன் தான். அடுத்து ஸோ இந்த இடத்துல ஆர் டூ ஸ்கொயர், இங்கே ஹெச் டூக்கு வந்து பார்த்தீங்கன்னா டூ ஹெச் ஒன் போடணும், சரிங்களா? டூ ஹெச் ஒன் போடணும். ஸோ இந்த மாதிரி நான் எழுதிட்டேன், இல்லை எந்த பிரச்சனை கிடையாது. நீங்கள் எப்படி பண்ணாலும் ஸோ ஆன்சர் சேமாக வரப்போது, எல்லாமே கேன்சலாக ஆக போகுது, சரிங்களா? ஸோ ஒரு சின்ன ஒரு ஃப்ராக்ஷன் வருது, அந்த ஃப்ராக்ஷன் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு டவுட் யாருன்னா வரும், அதுக்காக சொல்லிக்கிறேன். இந்த மாதிரி மாற்றி எழுதுறேன். அப்போ இந்த இடத்துல ஹெச் ஒன்னும் ஹெச் ஒன்னும் கேன்சல், சரிங்களா? ஸோ இப்போ காமனாக இருக்குது, கேன்சல் பண்ணலாம். அப்போ இங்கே இருக்கக்கூடிய டூ வந்து இந்த பக்கம் பார்த்தோன்னா ஸோ மல்டிபிள் ஆகும். அப்போ ஃபோர் பை நைன் வரும், is equal to R one square divide by R two square இப்படி வரும், சரிங்களா? R one square divide by R two square வரும். இங்கே வந்து பார்த்தோன்னா ஃபோர் பை நைன் இருக்குது. இப்போ ஃபர்தராக வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்கொயர் இருக்குது, சரிங்களா? ரெண்டுத்துக்கு என்ன இருக்குது? ஸோ ஸ்கொயர் வந்து காமனாக இருக்கனால இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கொயர் படி எழுதுனா ஸோ ஃபோரை வந்து பார்த்தோன்னா நம்ம டூ ஸ்கொயர் எழுதலாம், டூ ஸ்கொயர் எழுதலாம். அதே மாதிரி பார்த்தோன்னா இங்கே நைனை வந்து பார்த்தோன்னா இங்கே என்ன த்ரீ ஸ்கொயர் எழுதலாம், சரிங்களா? ஸோ ஃபோரை வந்து டூ ஸ்கொயர் எழுதலாம், நைனை வந்து த்ரீ ஸ்கொயர் எழுதலாம். Equal to R one square divide by R two square இப்படி எழுதுனா அங்கே இருக்கக்கூடிய ஸோ எல்லா ஸ்கொயர் டேர்ம்ஸ் என்ன ஆகும்? ஸோ எலிமினேட் ஆகிடும், சரிங்களா? கேன்சல் ஆகிடும். அப்படி இருக்கும்போது ஃபர்தராக என்னோட answer R one ratio R two equal to வரும்போது டூ ரேஷியோ த்ரீன்னு வரும், சரிங்களா? ஸோ அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பியில் இருக்க பாருங்க. ஸோ ரெண்டு ரேஷியோ மூணு தான் ஆன்சர், சரிங்களா? ரொம்ப ரொம்ப ஈஸியான கொஸ்டின் தான். பட் ஆனால் நீங்கள் கேர்ஃபுல்லாக போடணும், சரிங்களா? இந்த மாதிரி அசம்ஷன் ரிலேட்டடாக கொஸ்டின்ஸ் வரும்போது கேள்வி நல்லா புரிஞ்சுட்டு அந்த கேள்விக்கு அந்த ஈக்குவேஷன் வந்து எப்படி நம்ம கன்சிடர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நல்லா புரிதல் இருந்துச்சுன்னா ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி கொஸ்டின் வரும்போது ஈஸியாக சம்ஸ் போடலாம். ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்கள் என்ன இருக்குது கவனிங்க. அடுத்து என்ன சொல்லிக்கானா, if Arun lent five thousand to Balaji for two years and three thousand to Charles for four years on simple interest அப்படி சொல்லிக்கிறாங்க. At the same rate of interest and received, so எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா so two thousand two hundred rupees in all from both of them as interest, then the rate of interest was அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து என்னவா இருக்குன்னு கேட்குறாங்க. ஸோ தமிழில் பார்த்தீங்கன்னா என்ன கொஷின்ஸ் இருக்குன்னா, அருண் என்பவர் பாலாஜிக்கு, சரிங்களா? அருண் என்பவர் பாலாஜிக்கு ரூபாய் ஐயாயிரம் ஐ ரெண்டு ஆண்டுகளுக்கும், சார்லஸ் என்பவருக்கு ஸோ மூணாயிரம் ஐ நாலு ஆண்டுகளுக்கும் ஒரே தனி வட்டி வீதத்தில் ஒரே தனி வட்டி வீதத்தில், சரிங்களா? அந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் என்ன இருக்கு? ஸோ காமனாக இருக்குது, சரிங்களா? இவங்களுக்கு வந்து ஒரு அஞ்சு பர்சன்டேஜ்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்தாங்கன்னா ஸோ அவங்களுக்கு என்ன பண்ணிக்கிறாங்க? ஸோ அதே மாதிரி தான் சேம் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்லாம் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அப்போது தனி வட்டி வீதத்தில் வழங்கியதால் மொத்தமாக மொத்தமாக ரெண்டாயிரத்தி இரநூறை வட்டியாக பெற்றால் வட்டி வீதம் வந்து என்னவா இருக்குன்னு கேட்குறாங்க, சரிங்களா? அதாவது இந்த கொஸ்டினுடைய ஸோ என்ன கான்செப்ட் இருக்குன்னா, இப்போ ஒருத்தர் என்ன பண்ணுறாங்க, ஸோ ரெண்டு பேர் காசு கொடுக்குறாங்க. காசு கொடுக்கும்போது ஸோ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ சேமாக பண்ணி கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும்போது அவர்கிட்ட இருந்து ஒரு பர்டிகுலர் ஒரு எண்ட் ஆஃப் இயர்ஸ்க்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வாங்குறாரு. எவ்வளோ வாங்குறாருன்னா ரெண்டாயிரத்தி இரநூறு ரூபாய் வந்து வாங்குறாரு. அப்படி வாங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அவருக்கு வந்து ஸோ என்ன ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டில் கொடுத்துருப்பாருன்னு கண்டுபிடிக்கணும், சரிங்களா? ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா என்ன சொல்லிட்டாங்கன்னா தனி வட்டின்னு சொல்லிட்டாங்க, சரிங்களா? ஸோ தனி வட்டினா இங்கே பாருங்கள் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்னு சொல்லிக்கிறாங்க கொஸ்டினில், சரிங்களா? சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் அது ரொம்ப முக்கியம். அப்போ இந்த இடத்துல வந்து ஃபார்முலாஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும். ஃபார்முலாஸ் என்னன்னா பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட், இதுதான் ஃபார்முலாஸ், சரிங்களா? ஸோ இந்த ஃபார்முலாஸ் படி நம்ம இப்போ சம்ஸ் சால்வ் பண்ணலாம். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்னென்னா எவ்வளோ அமௌண்ட் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஸோ ஃபைவ் தௌசண்ட் டூ இயர்ஸ்க்கு, சரிங்களா? ஃபைவ் தௌசண்ட் டூ இயர்ஸ்க்கு. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஸோ ஃபைவ் தௌசண்ட் டூ இயர்ஸ்க்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் தெரியாது, சரிங்களா? அதை அப்படியே வச்சுக்கலாம், சரிங்களா? ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் தெரியாது, அப்படியே வச்சுக்கலாம். பை ஹண்ட்ரட், இந்த பை ஹண்ட்ரட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்முலாஸு ப்ளஸ்ஸு. எதுக்காக சார் ப்ளஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இவர்கிட்ட கிடைக்கக்கூடிய வட்டியும் ஸோ இன்னொருத்தர்கிட்ட கிடைக்கக்கூடிய வட்டியும் எவ்வளோவோ அவருக்கு தராங்க, தர வாங்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ ரெண்டாயிரத்தி இரநூறு ரூபாய், two thousand two hundred rupees வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ரிசீவ்டு ஆகுதுன்னு சொல்கிறாங்க, சரிங்களா? அதுக்காக தான் அங்கே இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ப்ளஸ்ன்ற சிம்பிளை வந்து போட்டிருக்கேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கவனிங்க, இங்கே த்ரீ தௌசண்ட் ஃபோர் இயர்ஸ்க்கு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அப்போ இங்கே என்ன பண்ணோம், so three thousand three thousand four years into இங்கே ஆர் பை ஹண்ட்ரட். எவ்வளோ அமௌண்ட் வந்து கடைசியாக வாங்குறான்னா ரெண்டாயிரத்தி இரநூறு ரூபாய் வந்து வாங்குறாரு, சரிங்களா? ரெண்டாயிரத்தி இரநூறு ரூபாய் வாங்குறாரு. அவங்க கொடுத்துருக்கக்கூடிய கண்டிஷனுக்கு நான் இந்த மாதிரி ஈக்குவேஷன் வந்து ஸோ கிரியேட் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கு இப்படி தான் போடணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த ரெண்டு ஜீரோக்கு இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல், இந்த ரெண்டு ஜீரோக்கு இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல், சரிங்களா? நம்ம கேன்சல் பண்ணிடலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நம்மளுக்கு இங்கே five into two into five வந்து பார்த்தீங்கன்னா டென்னு, அப்போ ஹண்ட்ரட் வருங்க, ஹண்ட்ரடு ஆறு ப்ளஸ்ஸு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஃபோர் இன்ட்டு த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா டுவெல், சரிங்களா? ஒன் டுவெண்ட்டி ஆறு ஈக்குவல் டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ டூ டபுள் ஜீரோ வரும், சரிங்களா? டூ டூ டபுள் ஜீரோ வரும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபர்தராக இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் நம்மளுக்கு டூ டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி ஆர்னு வரும். ஈக்குவல் டு இங்கே டூ டூ டபுள் ஜீரோ அந்த மாதிரி வரும். அடுத்து வந்து பாருங்கள், இங்கே கவனிங்க, இந்த டூ டுவெண்ட்டிக்கு இந்த டூ டுவெண்ட்டி கேன்சல் பண்ணால் ஒரு டைம் வந்துடும். சரிங்களா? என்ன இருக்கும்? ஒரு டைம் வந்துடும். அப்போது ஆர் ஈக்குவல் டு இங்கே என்னவா இருக்குன்னா ஸோ பத்து பர்சன்டேஜ் இருக்கும். ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ டென் பர்சன்டேஜ் அந்த ஒரு விதத்தில் வந்து அவருக்கு கொடுத்துருப்பாரு. அப்படி கொடுத்துருந்தா அவருக்கு வந்து எவ்வளோ அமௌண்ட் கிடைச்சிருக்குன்னா ஸோ ரெண்டாயிரத்தி இரநூறு ரூபாய் வந்து கிடைச்சிருக்கும். அந்த பத்து சதவீதம் வந்து பாருங்கள் எங்கே இருக்கு ஆன்சர், இதோ இருக்கு பாருங்கள். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. இந்த இடத்துல சி தான் சரி. சரிங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்கள் என்ன இருக்குன்னு பாருங்கள், கவனிங்க. ஸோ இந்த கொஸ்டின் பாருங்க என்ன இருக்கு. If Manohar pays an interest of seven fifty for two years on the sum of four thousand five hundred, find the rate of இன்ட்ரெஸ்ட்னு சொல்லிக்கிறாங்க. சரிங்களா? வட்டி வீதம் என்னவா இருக்குன்னு கேட்குறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா மனோகர் என்பவர் பார்த்தீங்கன்னா அசல் ரூபாய் எவ்வளோ இருக்குன்னா நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இரண்டு ஆண்டு வட்டியாக இரண்டு ஆண்டு வட்டியாக எழுநூத்தி ஐம்பதை செலுத்தினால் வட்டி வீதம் வந்து என்னவா இருக்குன்னு கேட்குறாங்க. சரிங்களா? அதாவது ஒருத்தர் வந்து நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ எழுநூத்தி ஐம்பது ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா வட்டி கட்டியிருக்காங்கன்னா ஸோ என்ன ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து வட்டி கட்டியிருப்பாங்க? ரெண்டு வருஷம் சொல்லிக்கிறாங்க. சரிங்களா? டூ இயர்ஸ் சொல்லிக்கிறாங்க. அதுக்காக அப்போ இதுக்கான ஃபார்முலாஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து என்ன கான்செப்ட்னா ஸோ இங்கே பாருங்க எங்கன்னா இந்த இடத்துல ஸோ வட்டி என்ன தனி வட்டியா கூட்டு வட்டியான்னு சொல்லியிருக்காங்களா? எங்கேயுமே கொடுக்கல இந்த இடத்துல. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி கொடுக்கும்போது நீங்கள் என்ன கன்சிடர் பண்ணிக்கணும் அப்படின்னா டெஃபினட்டாக நீங்கள் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் கான்செப்ட் தான் நீங்கள் எடுத்து போடணுமே. சரிங்களா? ஏன்னா வட்டினாலே ஸோ ஜென்ரலாக அப்படி கொடுத்துட்டாங்கன்னா நீங்கள் தனி வட்டி ஃபார்மேட் தான், அதான் நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த இடத்துல அதுக்கான ஃபார்முலாஸ் பாருங்கள். So simple interest equal to P N R by hundred. சரிங்களா? பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எஸ்ஐ எஸ்ஐ வந்து பார்த்தீங்கன்னா seven fifty seven fifty equal to இந்த இந்த இடத்துல பாருங்கள் பி பி வந்து என்ன கொடுத்தாங்க நாலாயிரத்தி ஐநூறு. சரிங்களா? பிரின்சிபல் வந்து நாலாயிரத்தி ஐநூறு கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தோன்னா நம்பர் ஆஃப் இயர்ஸ் வந்து பார்த்தோன்னா two two into rate of இன்ட்ரெஸ்ட்னு கண்டுபிடிக்கணும் பை வந்து ஹண்ட்ரட். சரிங்களா? ஸோ ஃபார்முலாஸ் படி நம்ம அங்கே இருக்கக்கூடிய வேல்யூஸ் எல்லாமே ஸோ சப்ஸ்டியூட் பண்ணியாச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த ரெண்டு ஜீரோக்கு இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல். சரிங்களா? அந்த ரெண்டு ஜீரோக்கு அந்த ரெண்டு ஜீரோ கேன்சல். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்ட்டி ஃபைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா five table common nine times, இது செவன்ட்டி ஃபைவ்ல ஃபிஃப்டீன் டைம்ஸு. அப்போ இங்கே ஜீரோ இருக்கனால இங்கே ஜீரோ இங்கே போட்டுக்கிறேன். சரிங்களா? அங்கே ஃபர்தராக வந்து என்ன இருக்குன்னு சொல்லிட்டு நான் ஃபர்தராக இங்கே கீழே எழுதிக்கிறேன். நூற்றி ஐம்பது equal to nine into two into R இந்த மாதிரி ஸோ ஆன்சர் வந்திருக்கு. இது நம்ம தனியாக வச்சு நம்ம சால்வ் பண்ணலாம். ஏன்னா அங்கேயே சால்வ் பண்ணால் ஸோ ஸ்பேஸ் வந்து இல்லை, அதுக்காக சொல்லிக்கிறேன்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இது கேன்சல் பண்ணால் ஒரு முறை நூற்றி ஐம்பதில் பாதி எழுபத்தி அஞ்சு, சரிங்களா? என்ன இருக்கும்? எழுபத்தி அஞ்சு இருக்கும். அப்போ ஃபர்தராக வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ த்ரீயால் டிவைட் ஆகுமா அப்படின்னு பாருங்கள். ஸோ த்ரீயால் டிவைட் ஆகுனா இது த்ரீ டைம்ஸு, இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே டூ டைம்ஸ் வரும். அடுத்து மீதி ஒன்று, இங்கே என்ன இருக்கும்? ஸோ ஃபைவ் வந்துடும். அப்போ என்ன இருக்கும்? இங்கே அஞ்சு முறை வரும், சரிங்களா? என்ன வரும்? அஞ்சு முறை வரும். அப்போ இருபத்தி அஞ்சுன்னு கிடச்சிருக்கு. அப்போ twenty five divide by three equal to R. So நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு ஆன்சர் கிடச்சிருக்கு. ஆனால் இந்த மாதிரி ஆன்சர் இங்கே என்ன கொடுத்துருக்காங்களா? ஸோ இங்கே எதுவுமே இல்லை. ஸோ இங்கே கொடுத்துக்கிற ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே மிக்ஸ்டு ஃப்ராக்ஷன் இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணலாம்னா ஸோ இதை வந்து நம்ம டிவைட் பண்ணலாம். இல்லை நாங்கள் கொடுத்துக்கிற ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ராக்ஷன் கூட கன்வெர்ட் பண்ணி நம்ம செக் பண்ணலாம். ஸோ இதை டிவைட் பண்ணி பாருங்கள். இருபத்தி அஞ்சு மூணால் டிவைட் பண்ணால் மூணு எட்டு இருபத்தி நாலுக்கு நாலு மீதி ஒன்று வரும். ஸோ இந்த மாதிரி வரும். அப்போ இந்த ஈக்குவேஷனை நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மூணு, இந்த இடத்துல எட்டு, ஒன்று பை இப்படி எழுதிக்கலாம், சரிங்களா? ஸோ எட்டு ஒன்று பை மூணு சதவீதம்னு எழுதிக்கலாம். அப்போ இதுதான் அந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு. இந்த ஆன்சர் எங்கே இருக்குது பாருங்கள், ஆப்ஷன் பியில் இருக்குது. எட்டு ஒன்று பை மூணு சதவீதம். ஸோ இதுதான் ஆன்சர். ரொம்ப ரொம்ப எளிமையான கொஷின் தான். ஸோ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டை பேஸ் பண்ணி கொஷின்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, அது நல்லா கவனிக்கணும். அடுத்த கொஷின்ஸ் பாருங்கள் என்ன இருக்குது கவனிங்க. இங்கே என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள். So sixty workers can spin a பா bale of cotton in seven days அப்படி சொல்லிக்கிறாங்க, சரிங்களா? ஸோ என்ன பண்ணுறாங்க, சிக்ஸ்டி ஒர்க்கர்ஸ் வந்து சேர்ந்து அந்த ஒர்க்கர் செவன் டேஸில் முடிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது in how many days will forty two workers spin it அப்படி சொல்லிக்கிறாங்க. அறுபது வேலையாட்கள், சரிங்களா? அறுபது வேலையாட்கள் ஒரு பருத்தி நூல் உருண்டையை, சரிங்களா? ஒரு பருத்தி நூல் உருண்டையை நூற்க, நூற்கனா ரெடி பண்ண, சரிங்களா? ஏழு நாட்கள் தேவைப்படுகிறதுன்னு சொல்லிட்டாங்க, சரிங்களா? அதாவது அறுபது வேலையாட்கள் பார்த்தா ஒரு பருத்தி நூல் இருக்கக்கூடிய அந்த ஒர்க்கை வந்து ஸோ உருண்டைனா அந்த ரவுண்ட் ஷேப் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒர்க்கை வந்து செஞ்சு முடிக்கிறதுக்கு ஸோ ஏழு நாட்கள் வந்து ஆகுது அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நாற்பத்தி ரெண்டு வேலை நாட்கள், சரிங்களா? நாற்பத்தி ரெண்டு வேலையாட்கள் அதே வேலையை செய்து முடிக்க ஆகும் நாட்கள் வந்து எத்தனைன்னு கேட்டுக்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்தோம்னா ஸோ செயின் ரூலை பேஸ் பண்ணியிருக்கிறதுனால ஸோ நம்ம கொஷின்ஸை பார்க்கலாம் எப்படி போடுறதுன்னு. ஃபஸ்ட்டு அறுபது வேலையாட்கள் சொல்லிக்கிறாங்க. அதனால நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஸோ சிக்ஸ்டீன் இங்கே எழுதிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அந்த ஒர்க்கை வந்து எத்தனை நாளில் முடிக்கிறாங்கன்னா ஸோ செவன் டேஸில் அப்படி முடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இங்கே எழுதிக்கிறாங்க. இதுதான் செவன் எழுதிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நாற்பத்தி ரெண்டு ஸோ வேலையாட்கள் அப்படி சொல்லிக்கிறனால இங்கே ஃபார்ட்டி டூ, இங்கே வந்து எக்ஸ், இங்கே எத்தனை நாட்கள் ஆகும்னு சொல்லிட்டு கொஷின் வந்து கண்டுபிடிக்கணும். இப்போ இந்த கொஷினை பார்த்தா அதாவது அறுபது பேர் இருக்காங்கன்னா அந்த ஒர்க்கை வந்து ஏழு நாள் செய்கிறாங்கன்னா நாற்பத்தி ரெண்டு பேர் இருக்கும்போது அந்த ஒர்க் என்ன பண்ணியிருப்பாங்க, கண்டிப்பாக இந்த நாட்களை விட இதோட கொஞ்சம் அதிகமாக தான் பண்ணியிருப்பாங்க. அப்போ இந்த டேட்டாஸ் வந்து பார்த்தோன்னா இது டிக்ரீஸ் ஆகுது, இது என்ன ஆகுது, ஸோ இன்க்ரீஸ் ஆகுது, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு டேட்டாஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு ஒரு டேட்டாஸ் வந்து ஸோ லெஸ் ஆனால் அது என்ன கான்செப்ட்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதாவது ரெண்டு டேட்டாஸும் ஸோ இன்க்ரீஸ் ஆனாலும் சரி இல்லைன்னா ரெண்டு டேட்டாஸும் ஸோ டிகிரீஸ் ஆனாலும் சரி, சரிங்களா? ரெண்டு டேட்டாஸும் இன்க்ரீஸ் ஆனாலும் சரி இல்லை டிகிரீஸ் ஆனாலும் சரி, இதை வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஸோ கிராஸ் மல்டிப்ளை பண்ணி பண்ணணும். அது ஸோ கிராஸ் மல்டிப்ளை ரூல். இதே ஒரு டேட்டாஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகுது, சரிங்களா? இன்னொரு டேட்டாஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆகுது? ஸோ டிக்ரீஸ் ஆகுது. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணணும்? ஸோ கிரா ஸ்ட்ரெயிட் மல்டிபிள் சொல்லுவாங்க, சரிங்களா? அப்போ இது வந்து நம்ம என்ன பண்ணலாம்? ஸோ சால்வ் பண்ணோம். அப்போ அறுபது இன்ட்டு ஏழு டிவைட் பை நாற்பத்தி ரெண்டு ஈக்குவல் டு எக்ஸு நம்ம இந்த மாதிரி எழுதிக்கலாம். ஸோ ஸ்ட்ரெயிட் மல்டிபிள்னா ஸோ இந்த மாதிரி தான் பண்ணணும். Straight to straight, straight to straight multiply பண்ணி நம்ம ஃபர்தராக சால்வ் பண்ணணும். அப்போ பாருங்கள், செவன் டேபிள் காமன் ஒரு முறை, இது ஏழாறு நாற்பத்தி ரெண்டு, இது ஒரு முறை, இது பத்து முறை. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு நமக்கு என்ன கிடைக்கும்? ஸோ டென்னுன்னு கிடைக்கும். என்ன கிடைக்கும்? ஸோ டென்னுன்னு கிடைக்கும். அப்போ பத்து நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அங்கே இருக்கக்கூடிய நாட்களை வந்து செஞ்சு முடிப்பாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா எப்பவுமே நீங்கள் செயின் ரூலை பேஸ் பண்ணி நிறைய மாடல்ஸ் வந்து கொஷின்ஸ் வந்துகிட்டே இருக்கும். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் செயின் ரூலை ஸோ ஈஸியாக போடுற மெத்தட்லேயே போடுங்க. ஒரு சில கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு டிஃபிகல்ட்டாக இருந்தால் ஸோ அதை வந்து விட்டுட்டு உடனடியாக அடுத்த கொஷினுக்கு மூவ் ஆகிடுங்க, சரிங்களா? ஸோ இந்த கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில மேக்ஸ் கொஷின் பார்த்துருக்கோம். இதுக்கப்புறம் வரக்கூடிய கொஷின் எல்லாம் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.